36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
இந்த 12 ராசிக்காரங்களுமே இந்த 2025ஆம் ஆண்டுல ஒரு ஆன்மீக பயணம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம் சார்?
ராமேஸ்வரம் போகணும். நவ கிரகங்களும் வழிபட்ட கோவில் எது அப்படின்னா காசி விஸ்வநாதர். இந்த கங்கையில் குளிச்சு விஸ்வநாதர் விசாலாட்சியை தரிசனம் பண்ணிட்டு அங்கே தான் காலபைரவாஷ்டகம் என்னும் ஸ்லோகத்தை ஜெகத்குரு ஆதிசங்கரர் 2000 வருஷத்துக்கு முன்னால் அங்கே தான் பாடினார். அந்த இடத்துக்கு நம்ம போய் அந்த ஒரு வைப்ரேஷன்.
2025 எந்த வருஷம் வேணாலும் நீங்கள் ஒரு தடவை போகும்போது அந்த காலபைரவர் ஒரே ஒரு தடவை போய் பாருங்க. அங்கே போய் எல்லா அதிசயமும் நடக்குது. உங்களுக்கு வனதுர்க்கை, உங்கள் பக்கத்தில் எங்கெல்லாம் வனதுர்க்கை சம்மந்தப்பட்ட கோவில் இருக்கோ அங்கே போயிட்டு வரலாம். அதே வரசக்தி விநாயகர் அப்படின்னு தனி பிள்ளையார் கோவில்.
2025ஆம் ஆண்டு 12 ராசிக்காரங்களும் அது எந்த கிரகம் என்ன செய்யுது, அது பண்ணுச்சா இது பண்ணுச்சாங்கிறத விட ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது.
தனியார் கோயில்னு பார்க்கக்கூடாது, தெய்வங்களுக்கு மதிப்பு கொடுக்கும். கிட்டத்தட்ட 1200 கிலோ வெள்ளியில் இருக்கக்கூடிய விநாயகர். அந்த கோயிலில் ஏன் விசேஷம்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் போகணுன்னா விநாயகரை பார்த்துட்டு பெருமாளை பார்த்துட்டு கிட்டத்தட்ட 70 கிலோ தங்க மகாலட்சுமிக்கு துளசி தீர்த்தத்தால் நம்ம அபிஷேகம் செய்துட்டு வரக்கூடிய பிராப்தம் வேறு எங்கேயுமே கிடையாது. அந்த துளசி தீர்த்தம் அபிஷேகம் செய்யக்கூடிய பிராப்தத்தை.
Sir, Sri Murugan travel agency சார்பா இந்த கேள்வியை கேட்குறோம். 12 ராசியினரும் பொதுவா அவங்களுடைய 2025ஆம் வருடத்துல ஒரு 2-3 நாள் குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணி இந்த ஆன்மீக பயணம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மாதிரியான இடம் சார்?
காசிக்கு போயிட்டு வர சொல்லுங்கள். விஸ்வநாதரை போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். ராமேஸ்வரம் போகணும். இது யார் வேணாலும் போகலாம். நம்ம ஊரில் சில பேர் இதை தப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. வயசானவங்க தான் போகணும், அம்மா அப்பா இல்லாதவங்க தான் போகணும், பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் போகணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா போயிட்டு வரலாம். நான் போகும்போது என் பசங்களையும் கூட்டிகிட்டே தான் போவேன். உங்கள் குழந்தையா இருக்கும் போதுலேருந்து நாங்கள் வருஷம் வருஷம் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் தான் போகிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, காசி விஸ்வநாதர் வந்து நவகிரகங்களும் வழிபட்டது. நவகிரகங்களும் வழிபட்ட கோவில் எது அப்படின்னா காசி விஸ்வநாதர் அப்படின்னு சொல்லலாம் தைரியமா. அதனால் அங்கே போய் அந்த சிவனை நம்ம வழிபட்டு வந்தோம்னா இந்த கங்கையில் குளித்து விஸ்வநாதர் விசாலாட்சியை தரிசனம் பண்ணிட்டு, காலபைரவர் அங்கே தான் ஒரிஜினல் காலபைரவர் அங்கே தான் காலபைரவாஷ்டகம் என்னும் ஸ்லோகத்தை ஜெகத்குரு ஆதிசங்கரர் 2000 வருஷத்துக்கு முன்னால் அங்கே தான் பாடினார். அந்த இடத்துக்கு நம்ம போய் அந்த ஒரு வைப்ரேஷன் நம்மளை வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு அது வந்து அப்படியே காப்பாற்றும். அதனால் முடிஞ்சப்போ அவங்கவுங்க ஃபேமிலியோட காசிக்கு போயிட்டு வாரணாசி விஸ்வநாதர், அப்புறம் அப்படியே பக்கத்தில் அலகாபாத்தில், இப்போ அதுக்கு பேர் பிரயாக்ராஜ்னு பேர், பழைய பேர் அலகாபாத்து. இந்த பிரயாக்ராஜில் போய் திரிவேணி சங்கமத்தில் குளிக்கிறது.
அப்புறம் கயாவில் வந்து கதாதர க்ஷேத்திரம்னு பேர். அங்கே பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷமானது. இதுக்கு வந்து எல்லாரும் போயிட்டு வரலாம், எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் போகலாம், என்றைக்கு வேணாலும் போகலாம். அதுக்கு நாள்லாம் பார்க்க வேணாம். முடிஞ்சப்போ இந்த நியூ இயரில் வந்து பிளான் பண்ணி ஒரு ட்ரிப்பு எல்லோரும் காசிக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
2025 இந்த ஒரு வருட காலத்திற்கு சித்தர்களோட வழிபாடு, அது எந்த கோவிலாக வேணாலும் இருக்கலாம். இப்போ நான் கோரக்கர் சித்தரை வணங்குறேன், வடக்கு பொய்கைநல்லூரில் இருக்கக்கூடிய கோரக்கர் சித்தரை வணங்குறேன். உங்களுக்கு எந்த சித்தர் இல்லை நான் பாபநாசத்துக்கு போக முடியும், போங்க. எங்கே சித்தர் ஜீவ சமாதிகள் இருக்கோ அங்கே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ காலபைரவரை பற்றி முன்னாடி பேசியாச்சு. நீங்கள் எங்கே எந்த ஊரில், இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் வேதாரண்யத்து பக்கத்தில் தகட்டூரில் காலபைரவருக்குன்னு தனி சன்னதி முதல் முதலாக வந்ததே அங்கே தான். அதுவும் கிழக்கு அந்த அந்த ஒரு ஒரு அற்புதமான ஸ்தலம் அந்த காலபைரவர். ஒரே ஒரு தடவை போயிட்டு வாங்க அந்த கோயிலுக்கு, அவ்வளோ சந்தோஷம். நீங்கள் இப்போன்னு கிடையாது, 2025 எந்த வருஷம் வேணாலும் நீங்கள் ஒரு தடவை போகும்போது அந்த காலபைரவர் ஒரே ஒரு தடவை போய் பாருங்கள். அவ்வளோ ஒரு அங்கே போய் எல்லா அதிசயமும் நடக்குது எங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் 2025 அந்த காலபைரவர் எந்த கோவிலுக்கு வேணாலும் உங்கள் பக்கத்தில் கூட காலபைரவர். அடுத்தது வந்து வனதுர்க்கை, உங்கள் பக்கத்தில் எங்கெல்லாம் வனதுர்க்கை சம்மந்தப்பட்ட கோவில் இருக்கோ அங்கே போயிட்டு வரலாம். அதே வரசக்தி விநாயகர் அப்படின்னு தனி பிள்ளையார் கோவில் எங்கே இருக்கோ அந்த கோவிலுக்கு போகலாமா அப்படின்லாம். அதற்கு மேலே இதெல்லாம் தாண்டி பழனிக்கு ஒரு தடவை பால தண்டாயுதபாணி வந்து வழிபடுறது நல்லது. அப்படி இல்லை இந்த இதெல்லாம் என்னால் முடியலை அப்படின்னு எங்கே இருந்துச்சுன்னா ஒவ்வொரு கோவில்லையும் குரு தட்சிணாமூர்த்தி அப்படின்னு ஒரு குருவோட ஸ்தலம் இருக்கும். நான் ஒரு குரு வணங்குறேன் அப்படின்னா இப்போ வந்து ரமண மகர்ஷியை நான் கும்பிட்றேன், நீம் கரோலி பாபாவை நான் கும்பிட்றேன் அப்படின்னா ஒரே ஒரு குருவை, யாரோ ஒரு குருவை 2025 கட்டியமாக பிடிச்சிங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வழியும் ஒரு வாய்ப்பையும் கொடுப்பார் அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல முடியும்.
2025ஆம் ஆண்டு 12 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய ஒரு பெரிய ஆன்மீக முறைப்படி 12 ராசிக்காரர்களுக்குமே அது எந்த கிரகம் என்ன செய்யுது, அது பண்ணுச்சா இது பண்ணுச்சாங்கிறத விட 12 ராசிக்காரன் செய்ய வேண்டியது, அவர்கள் வந்து நிச்சயமாக ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது சக்கரத்தாழ்வாரை நினைக்கணும். சக்கரத்தாழ்வாரை நீங்கள் வழிபட்டாவே உங்களுடைய வாழ்க்கை சக்கரம் சுபமாக அமையும். இது நிச்சயமாக நடக்கும். ஒரு தடவை அவர் நினச்சிக்கிட்டே போதும் சக்கரத்தாழ்வார், இல்லை கோயிலில் போய் வழிபட்டாலும் சரி, நிச்சயமாக வந்து நம்மளுடைய வாழ்க்கை சக்கரம் சுபமாக நடக்கும்.
ஆன்மீக பயணத்தில் நிறைய கோயில் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இந்தியா முழுவதும் அவர் ஆன்மீக பூமி தான். அதில் தமிழ்நாடு வந்து சவுத் இந்தியாவில் வந்து தமிழ்நாடு வந்து பிரமாதமான பூமி. அதுக்கடுத்தது கேரளாலாம். ஒரு இது வந்து குரு வந்து புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் பெருமாளுக்கு இம்பார்ட்டன்ஸ், விநாயகருக்கு ரொம்ப முக்கியம், குருவையும் பார்க்கணும். எல்லாமே சேர்ந்து நீங்கள் வேலூர் தங்க கோயில் போனீங்கன்னா அது வந்து தனியார் கோயில்னு பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்.
கிட்டத்தட்ட 1200 கிலோ வெள்ளியில் இருக்கக்கூடிய விநாயகர் அவர். அந்த ஜெய்ஜாண்டிக்க சுக்கிரன் வழிபாட்டையும் பிரித்து சேர்ந்த மாதிரி ஆகிடும். அந்த கோயிலில் ஏன் விசேஷம்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் போகணுன்னா விநாயகரை பார்த்துட்டு பெருமாளை பார்த்துட்டு கிட்டத்தட்ட 70 கிலோ தங்க மகாலட்சுமிக்கு துளசி தீர்த்தத்தால் நம்ம அபிஷேகம் செய்துட்டு வரக்கூடிய பிராப்தம் வேறு எங்கேயுமே கிடையாது. அந்த துளசி தீர்த்தம் அபிஷேகம் செய்யக்கூடிய பிராப்தத்தை இந்த வருஷம் நம்ம பெறோம். ஏன்னா குரு வீட்டுக்கு சனி போகிறார். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய இடமாக நான் பார்க்கறது வேலூர் தங்க கோயிலை தான் நான் பார்க்குறேன்.
நிறைய விஷயங்கள் 4 பேருமே பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருந்தது, இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது, 12 ராசியினரும் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது, இந்த உலகத்துக்கு வந்து ஜோதிட ரீதியான பல விஷயங்களை வந்து நீங்க சொன்னீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து இந்த வருஷம் இதை செய்யலாம், இந்த வருஷம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. 4 பேருமே வந்து ஒவ்வொரு ஜேர்னல்ல உங்களுடைய பிஸி ஷெடியூல்ல எங்களுக்கான நேரம் ஒதுக்கி எங்களுடைய IBC பக்தியினுடைய அஸ்ட்ராலஜர்ஸ் ரவுண்ட் டேபிள்ல கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கு உங்கள் அனைவருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் சார். நன்றி சார்.
IBC நேயர்கள் அனைவருக்குமே எங்கள் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
IBC பக்தி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் வணங்கக்கூடிய என்னுடைய ஆமைக்குலத்த ஐயனாருடைய ஆசீர்வாதமும், நான் வணங்கக்கூடிய என்னுடைய இஷ்ட தெய்வமான பால தண்டாயுதபாணியோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் எல்லா வகையிலும் பேரும் புகழும் கொடுத்து செல்வம் செழிப்பும் கொடுக்கணும் அப்படின்னு இந்த நாளில் நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். IBC பக்தி நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
IBC நிர்வாகத்தினர்களுக்கும் IBC நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு நல்வாழ்த்துக்கள்.
IBC channel நிர்வாகம், ஊழியர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம். நேயர்கள் எல்லோரும் இந்த நேரம் நிறைய விஷயங்களை கேட்டிருப்பீங்க. இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகணும் என்னங்கிறத பற்றியெல்லாம் 4 பேருமே அவங்கவுங்க சொல்லியிருக்காங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணிங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நன்றி சார்.
நன்றி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.